நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் திரு தனியரசு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா ஸ்வேதம்மா. வணக்கம்.
நீங்க வந்து ஒரு விவாத மேடையில தவெக கட்சி குறித்து பேசிய சில காட்சிகளானது இணையதளங்கள்ல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. அதுல நீங்க வந்து விஜய் கட்சி வந்து ஒரு பிரம்மாண்டமான கட்சி, அவர் ஒரு பிரம்மாண்டமான தலைவர், ஆனா அவர் வந்து 200 கோடி ரூபாய் சம்பளம் எல்லாம் வாங்குறாரு, ஆனா பெரிய அளவுல கட்சி பணிகளுக்கு அவருடைய பணத்தை செலவு செய்ய மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எதனால நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்றத பத்தி விரிவா கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைம்மா, இப்போ அவங்க பொதுவாக திரைப்பட நடிகர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் கட்சியை துவக்குவது, துவக்கப்பட்ட அரசியல் கட்சியின் வழியாக நாட்டை ஆளும் உச்ச பதவியாக இருக்கிற முதலமைச்சர் அரியணையை அதற்காக ஆசைப்படுவது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாம்மா இந்த இந்த ஒரு ஒரு அவல நிலை நீடிக்கிறது. அதில் இப்போ கடைசி சுற்றுல 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்காக தமிழக வெற்றி கழகத்தை துவக்கி இருக்கிற நடிகர் விஜய் இப்போ வந்து இப்போ நான் நாட்டு மக்களெல்லாம் நீங்கள் எனக்கு வாக்களிங்க, நான் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகி நான் வந்து இந்த சிஸ்டத்தை மாற்றுறேன். அதாவது நிறைய இந்த ஊழல் அல்லது மற்ற கழக ஆட்சி அல்லது கொள்கை எதிரி பாஜக இவைகளில் இருந்தெல்லாம் நாட்டு மக்களை மீட்பதற்கு நான் ஒரு புதிய அரசியலை தர்றேன்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்றார். ஆனால் அதில் நடைமுறையில் விஜயால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை அமைவை தர முடியுமா அப்படின்னு பார்த்தா, அது சாதாரண ஒரு நடிகர் அரசியல் கட்சியை துவக்குகிறார், ஒரு முதல்வர் அரியணை பொறுப்பேற்ற பிறகு இந்த ஏற்கனவே இருக்கிற இந்திய நாட்டினுடைய அரசியல் முறை அமைவு இருக்கலாமா, இந்த இந்த ஜனநாயக முறை அமைவு, இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டம், இதை வந்து அவங்க யாராலையும் மாற்ற முடியாது. இது வந்து இப்போ நம்ம இருக்கிற இந்த சுதந்திர நாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி வந்து இப்போ சட்டம் ஒழுங்கு எல்லாம் பாதுகாக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. நீதிமன்ற உத்தரவின் மூலமாக தான் அவர் வந்து ஒவ்வொரு செயல்பாட்டையும் நீதிமன்றம் தான் கண்காணித்து அரசு நிர்வாகத்தை நடத்துது. அப்படின்னா சிஎம் சார் உங்களுக்கு எதுக்கு அந்த பதவி அப்படின்னு எல்லாம் கேட்கிறார். ஒரு முதலமைச்சர், ஒரு அஜித்குமார்னு ஒரு தம்பி ஒரு ஒரு காவல் நிலைய பாதுகாப்பில் இருக்கும்போது துன்புறுத்தலுக்கு இரையாகி இறந்து போறார். வருத்தத்துக்குரியது தான். முதலமைச்சர் கவனத்துக்கு வருகிறது, கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறார். கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட காவலர்கள் இப்போ சிறையில் இருக்கிறாங்க. அப்புறம் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், அதற்கு துணையாக இருந்தவங்க அல்லது அதை மெத்தனமாக இருந்தவங்க, இவங்கெல்லாம் கடுமையாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அதே மாதிரி மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் விசாரணை ஆணையமும் போட்டு விசாரணை தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஆனால் விஜய் இந்த நீதியெல்லாம் இந்த நீதி, அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம், நிதி, அரசு பணி, அப்புறம் நீங்கள் வீடு, இதெல்லாம் தந்த பிறகும் கூட நீதி கேட்டு தலைநகர் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை விஜய் நடத்துறாரு. அப்படின்னா என்ன, அவருக்கு ஒரு புரிதல் இல்லாத இன்னும் அரசியலில் நிர்வாகத்தில் ஒரு ஒரு பால்வாடி எல்கேஜி குழந்தையை போலத்தான் விஜய் இருக்கிறார்.
அஜித்குமாருடைய மரணத்துக்கு கரெக்டான நீதி கிடைச்சிருச்சுன்னு நம்புறீங்களா? ஏன்னா புகார் கொடுத்த நிகிதா அவங்க எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? எஃப்ஐஆரே போடாம ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறாருன்றப்போ அவங்களையும் விசாரணை வளையத்துல கொண்டு வந்திருக்கணும். யாரோ ஐஏஎஸ் அதிகாரி வந்து அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுது, அவரை விசாரிச்சாங்களா? யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி? இந்த மாதிரியான விசாரணைகள்லாம் பண்ணப்படுதா? அப்படின்னா அதங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்களா? இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ சரியான நீதி எடுக்கப்பட்டதுன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்ற கேள்வியை தவெகவினர் எழுப்புறாங்க.
இல்லைம்மா, ஒரு இப்போ நம்ம ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு குடிமக்கள் தனக்கு ஒரு பாதிப்பு வருகிறது, அரசு நிர்வாகத்தில் எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புகார் தர்றார். அல்லது அந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் யாரை வேணாலும் நம்ம வந்து பரிந்துரைக்க சொல்லுவோம். அதாவது உயர் அதிகாரிகள், அப்புறம் நம்ம சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது உள்ளூர் பிரமுகர்கள், இவங்க மூலமாக நம்ம வந்து இதுக்கு எனக்கு நீதிக்கு நீங்களும் பரிந்துரை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அது வந்து இயல்பானது தான், எல்லா இயல்பாக நடக்கிறது தான். அந்த அளவில் நீங்கள் ஒரு உயர் அதிகாரியே தொடர்பு கொண்டு இதன் மீது நான் இதை உடனடியாக நீங்கள் இந்த களவு போன பொருளை மீட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதில் அது ஒன்றும் பிழை இல்லையாம்மா. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அல்லது ஒரு புகார் கொடுத்தவரையெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இந்த அஜித்குமார் தான் குற்றவாளி, ஆகவே நீங்கள் அஜித்குமாரை வந்து அடித்து கொண்டு அழைத்து வந்து அடித்து கொலை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாமே குற்றத்தில் அவங்களும் வருவாங்க. ஆனால் அவர்கள் வந்து ஒருத்தர் பாதிக்கப்படுறார், புகார் தர்றார், அப்புறம் அதிகாரி பரிந்துரை பண்ணியிருப்பார். இதுல வந்து நம்ம வந்து இவங்களையெல்லாம் குற்றவாளியா, அதுதான் நான் இந்த விஜயை வந்து இன்னும் ஒரு பக்குவப்படாத, ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சி இல்லாத, ஒரு நிர்வாக முறை அமைப்புகள் தெரியாத ஒரு சாதாரண பாமரனை போல விஜய் நடந்துக்கிறாரு, அல்லது யாரோ அவரை அப்படி வழி நடத்துகிறார்கள், அல்லது விஜயையும் வலதும் இடதும் இருக்கிறவர்களும் அதே மாதிரி ஒரு குழந்தைத்தனமான, இப்ப ஆதவ அர்ஜுனா மாதிரி அங்க இருக்கிற இப்ப நீங்க அந்த புஸ்ஸி ஆனந்த் மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே அரசியல் பயிற்சி இல்லாதவங்க, நிர்வாக பயிற்சி இல்லாதவங்க, அரசியல் சித்தாந்த வேட்கை இல்லாதவங்க, வெறும் ஒரு திரைப்படத்துல ஒரு பல கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதித்த ஒரு நடிகர் என்பதனாலையும் அந்த வெளிச்சம் இருப்பதனால் மக்கள் மத்தியில் அறிமுகம் இருக்கிறது காரணத்துக்காகவே ஒருவர் வந்து ஒரு அரசாங்கத்தை, ஒரு நிர்வாகத்தை அபாண்டமா பழி சுமத்துவது, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஆளுகிற ஒரு அரசை உண்மைக்கு புறம்பா மக்கள் மத்தியில் கருத்துக்களை பரப்புவது தான் பிழையானது, தவறானது என்பதனால் தனியரசு அந்த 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 பார்வையில விஜயை நான் விமர்சனம் செய்ததுதான். அந்த அளவில் இல்லாம ஒரு ஜனநாயகவாதியா ஒரு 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 பாதிக்கப்படுற மக்களுக்கு நீதி வேண்டும் என்று இயல்பாகவே விஜய்க்கு ஆர்வம் இருக்குமானால் 50 ஆண்டு காலம் இதுவரைக்கும் எந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் வந்து குரல் கொடுக்காத, வந்து போராடாத விஜய் தேர்தல் வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்பு போராட்ட களத்துக்கு வந்து உடனே முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுவதுதான் சுயநலம், பேராசை அப்படிங்கிறதுனால நம்ம விஜய் விமர்சிக்கிறோம்.
அவரு செலவு செய்ய தயங்குறாரு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப மற்ற கட்சிகள்ல இருந்து செலவு, இப்போ கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் காசு கொடுக்குறாங்க, இல்ல ஏதாவது அவங்களுடைய லாஸ்லயும் பங்கேற்கிறாங்க அப்படின்னா கட்சி சார்பாக தானே கொடுக்குறாங்க எல்லா கட்சிகள்லயுமே. இப்போ திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சிகளுமே கட்சியினுடைய நிதியில இருந்தானே கொடுக்குறாங்க. நீங்க எப்படி விஜயை மட்டும் தன்னுடைய நடித்த பணத்துல இருந்து கொடுக்கணும்னு எப்படி எதிர்பார்க்கறீங்க? அது தவறான விஷயம் தானே அப்படின்ற ஒரு பார்வையை எழுப்புறாங்களே.
இப்ப இந்த தமிழ்நாட்டிலயுமா இப்ப இந்த நடிகர்கள்லாம் வந்து கட்சி துவக்குவது, முதலமைச்சர் ஆசைப்படுறாங்களம்மா, அதெல்லாம் யார் அவங்களுக்கெல்லாம் ஐகான், அப்படி யார் ரோல் மாடல்னு பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கிய அதனுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்ப நீங்க சொன்னீங்க அவங்க சொந்த பணத்தை எப்படி செலவு செய்வாங்க, கட்சி பணத்தை தானே செலவு செய்வாங்கன்னு சொன்னீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டை 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்ட கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டின் முதன்மையான மக்கள் பேராதரவை பெற்ற மகத்தான பேர் இயக்கம். அந்த கட்சி இந்தியாவிலேயே 3வது பெரிய அரசியல் கட்சி. அந்த கட்சியின் நிறுவன தலைவர் இதே மாதிரி திரைப்படத்தில் தான் ஈட்டிய செல்வம் அனைத்தையும், அதாவது கூலி அல்லது ஊதியம், இவைகளெல்லாம் நாட்டு மக்களுக்கு அன்னன்றையாடு செலவு பண்ணிடுவார். அவருக்குன்னு ஒரு சாதாரண ஒரு வீடு இருந்துச்சு. அவருடைய மனைவி கூட தான் சம்பாதித்த கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் திரைத்துறையில் ஈட்டிய பணத்தில் சம்பாதித்த பணம் இப்ப இருக்கிற ராயப்பேட்டை, இப்ப இருக்கிற அதிமுகவின் தலைமை அலுவலகம், அந்த அலுவலகம் புரட்சி தலைவருடைய துணைவியார் ஜானகி அம்மாவுடைய சொந்த வருவாயிலிருந்து ஈட்டிய பணத்தை கட்சிக்கு தந்திருக்காங்க. அப்ப நீங்க இப்ப விஜய் அந்த மாதிரி எப்பொழுதாவது தன்னுடைய சொந்த பணத்தை முழுமையாக செலவு செய்திருக்கிறாரா? அவர் ஏழையா பிறந்தாரு, அரசு மருத்துவமனையில பிறகுறாரு, பரவாயில்ல.
ஆனா அதுக்கு வந்து எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய ஒரு செயல்பாடு, அது அவர் தனிப்பட்ட முறையில அதெல்லாம் செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா அரசியல் கட்சியை ஆரம்பிக்கக்கூடியவர் நடிகரா இருக்கிறாருன்ற அடிப்படையில அது எதுவும் கட்டாயம் எதுவும் இல்லை இல்லையா? அவர் தன்னுடைய பணங்களை கொடுக்கணும் அப்படின்றது எல்லா கட்சிகளும் எப்படி நடத்துறாங்களோ அப்படி நடத்துறாரு, அப்படி அதை எடுத்துக்கலாம் இல்லையா?
நம்ம அப்படின்னா சினிமா படத்துல நடிக்கும் போது அப்படி இருக்கணும்லம்மா. நடிக்கும் போது பெரிய வள்ளல் மாதிரி, யாருக்காவது ஒரு துன்பம், நண்பனுக்கு ஒரு துன்பம் வந்தா அருவாள் எடுத்துக்கிட்டு நேரா அந்த பாதிக்கப்பட்ட பெரிய முதலாளிகிட்ட, அரசியல்வாதிகிட்ட போய் அவரோட நேரா சண்டை போட்டு வன்முறையில தாக்கி அவரை கட்டுப்படுத்துறது, பெரிய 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 ஆயுதங்களை பெரிய அருவாள் எடுத்துட்டு போறது. இப்ப நீங்க சிவகாசி படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய நகைக்கடை முதலாளி பெரிய பங்களாவையெல்லாம் உடைச்சிக்கிட்டு உள்ள போய் பாதிக்கப்பட்டவங்களை நீதி கேட்பாரு, காதலிச்ச பொண்ணை மீட்டுக்கிட்டு வருவார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் காவல் நிலையத்திலேயே அடிச்சு அதிகாரிகள் எல்லாம் தர தர இழுத்துட்டு வருவார், அந்த அதில் சுட்டெல்லாம் கொலை செய்வாங்க, எல்லாம் செய்கிறாரு. அப்படி அதனாலதான் மக்கள் இவரை எப்படி நம்புறாங்கன்னா, இவர்கிட்ட யாராவது நம்ம ஒரு பாதிப்புன்னு போனோம்னா நம்மளுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீங்க ஒரு இந்த 4 நாட்களுக்கு முன்பு ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணு, அது வந்து நீங்க சுவேதாம்மா கூட பார்த்துருப்பீங்க, அந்த அம்மா வந்து காத்திருக்கிறாங்க விஜயுடைய பனையூர் அலுவலகத்துல விஜய் பார்க்கறதுக்கு. அவங்க வந்து இப்ப 4-5 பேருந்துகள் மாறி நான் வர்றேன், பல முறை வந்துட்டேன், எந்த உதவியும் தரல, பார்த்து மனு கொடுக்கறதுக்கு கூட என்னை அனுமதிக்கலைன்னு சொல்லி மிக கடுமையா அவரை விஜயை வந்து திட்டி அதுல இப்ப ஊடகத்துல எல்லாம் இப்ப பேட்டி கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு திரும்புறாங்க. யாரும் வந்து பார்க்கவே இல்லை. இதே நீங்க புரட்சி தலைவர் வீடா இருந்தா அவங்களுக்குள்ள கதவு மூடியே இருக்காது, யார் வேணாலும் போகலாம். அப்ப நீங்க படத்துல ஒரு மாதிரி நடிக்கிறீங்க, அதன் மூலமா மக்கள் உங்களை பெரிய வள்ளல் என்றும் எப்பொழுதும் கதவு திறந்தே இருக்கும், ஏழை எளிய மக்கள் எல்லாம் போய் அவரை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, விஜய் வந்து படத்துல ஏழைகள் வசிக்கிற இடத்துல தான் வசிப்பார். பல்வேறு பகுதியில் பாருங்க, நீங்க மீனவ குப்பத்துல மக்கள் வசிக்கிற, ஏழை எளிய மக்கள் வசிக்கிற, அதாவது சேரி காலனி அப்படி மாசி உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதியில் விஜய் போய் அங்கே குடியிருப்பாரு. யாராவது பணக்காரங்கள், அரசியல்வாதி, எம்எல்ஏ, எம்பி எல்லாம் வந்தா இவர் போய் மக்களை திரட்டிட்டு போய் மக்களுக்காக போராடுற மாதிரி நடிச்சிருப்பாரு.
அதான் சார், இப்ப திரைப்படத்துல வந்து சில காட்சிகள் எல்லாம் நடிச்சிருக்கிறாரு இல்லையா? இப்போ வந்து ஏழை மக்களோட வாழ்ற மாதிரி எல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில அவரு மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இந்த தேர்தலை வெற்றி பெற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாமா, அப்படின்னா நீங்க ஏழையா நடிச்சிருக்கிறார், ஏழைகளோட இருக்கிற மாதிரி, ஏழைகளுக்கு போராடுற மாதிரி. ஆனா இவர் வசிக்கிற வீடு பெரிய பங்களாவில்
அப்போ ஏழைகள் அவங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறீங்களா சார்?
இல்லம்மா, 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா பங்களாவிலையும் விலை உயர்ந்த வெளிநாட்டு கார்லையும் சுகமா வாழுகிற ஒரு மனிதர் எப்படி 8 கோடி தமிழ்நாட்டு மக்களினுடைய இன்ப துன்பங்களில் அதனுடைய அதில் பற்றி நேரடியாக அறிந்து கொள்ள முடியாத ஒருவரால மக்களினுடைய துன்பத்தை, கண்ணீரை, துயரத்தை இவர் அருகில் இருந்து பார்த்தால் அதை தீர்ப்பதற்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஆனா இவர் வந்து ஏழை மக்களை கண்ணிலேயே பார்க்க மாட்டார். அந்த கார்ல கூட நீங்க கருப்பு கண்ணாடி ஒட்டி, அதாவது ஸ்டிக்கர் ஒட்டி உள்ள யார் போறாங்கன்னே தெரியாது. அப்ப நீங்க பெரிய ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் இருக்கிற பெரிய ஜனாதிபதிகள், பிரதமர்களை விட இவர் வந்து பெரிய அளவுல பவுன்சர் வச்சுக்கிட்டு ஒயிட் பிளஸ் பாதுகாப்போட ஒரு மிகப்பெரிய பெரிய தேவதூதரை போல போறார். யார் மக்கள் வாக்களிப்பா?
இப்போ அரசு
மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க, வாக்களிக்க கூடாதுன்னு சொல்றேன் நான்.
அதான்
அதாவது நீங்க வந்து இந்த காஷ்மீர்ல ஒரு நடிகர் வார்டு மெம்பர் கூட ஆக முடியாது, பஞ்சாப்ல ஒரு நடிகர் வார்டு மெம்பர் கூட ஆக முடியாது, பம்பாயில மிகப்பெரிய சல்மான் கான், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் கூட ஷாருக்கான், பெரிய இந்தி ஹாலிவுட்லயே மிகப்பெரிய பல கோடி வாங்குறவங்கெல்லாம் கூட வார்டு மெம்பர் கூட அரசியலுக்கே வரமாட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு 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 50 படம் நடிச்சு ஒரு 2000 3000 கோடி ரூபா பணம் இருந்தா.
தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் அறியாமையில யோசிக்காம முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, தமிழ்நாட்டு மக்கள் தான் அரசியல் அறிவு இல்லாம, அரசியல் அறியாமையில, அரசியல் மூடர்களாய், அரசியல்ல விழிப்புணர்வு இல்லாத மக்களா நம்ம காலங்காலமா நடிகர்களுக்கு வாக்களிக்கிறோம்.
அந்த சீர்திருத்தம் கொண்டு வராதது யாருடைய தவறு சார்?
இல்லை, இப்ப எங்களை மாதிரி அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு எல்லாரும் பேசணும். தனியரசு பேசுற மாதிரி எல்லா அரசியல்வாதிகளும் பேசுனா நடிகர்கள் வரமாட்டாங்க. அல்லது நடிகர்களே வந்தாலும் கூடமா எப்ப இருந்து வரணும்? அவங்க நடிப்புத்துறையில் இருக்கும் போதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தார். 1953 காங்கிரஸ் கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 20 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார். அந்த கட்சிக்கு மாநில பொருளாளர் ஆகிறார், எம்எல்சி ஆகிறார், எம்எல்ஏ ஆகிறார். மறுபடி தான் அந்த கட்சிக்கு அவர் அந்த கட்சியில் இப்போ ஒரு பிளவு ஏற்பட்டு தனி இயக்கத்தை துவக்கி தலைவராகிறார். புரட்சி தலைவி அம்மா 91 முதலமைச்சர் ஆகிறாங்க.
1991 முதலமைச்சராக முன்னாடி 81, 82லயே திட்டக்குழுவில் இருந்து சத்துணவு பொறுப்புல இருந்து கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து படிப்படியாக பயிற்சி பெற்று புரட்சி தலைவர் அம்மா 10 ஆண்டுகள் பிறகுதான் அரசியலில் வர்றாங்க. அதுவும் இன்னொரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக பொறுப்புக்கு வர்றாங்க புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு. ஆனா விஜய் எந்த பயிற்சியும் இல்லை. இவர் எந்த கட்சிக்கு வாக்களிச்சாருன்னு யாருக்கும் தெரியாது, எந்த அரசியலை இவர் உள்வாங்கியிருக்காருன்னு தெரியாது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, இப்ப அஞ்சலை அம்மா, அம்பேத்கர் ஐயா படத்தை வச்சிருக்காரு. ஆனா அந்த படத்தை கூட திடீர்னு கேட்டா அவரு சொல்ல தெரியாது.
அவர் வந்து அரசியல் நோக்கத்தோட மக்களை வந்து சினிமாவுல ஒரு மாதிரியும் நிஜ வாழ்க்கையில ஒரு மாதிரியும் இருந்து ஏமாற்றுறாரு. இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட அவர் இப்ப அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாரு, ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து பெரிய அளவுல நடத்துறாரு. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து அது மத்த அரசியல் கட்சிகள் தலைவர்கள் நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய அட்டென்ஷனை விட இவர் ஒரு மீடியாவுல ஃபேமஸான ஒரு ஆளா இருக்கிறதுனால எளிதில அவருடைய ஆர்ப்பாட்டங்கள் மக்கள் கிட்ட போய் சேருது. அப்படி இருக்கிற போது அவரை நம்ம ஈஸியா அப்படியே புறக்கணிச்சிட முடியாது இல்லையா?
ரொம்ப மகிழ்ச்சியம்மா, நல்ல கேள்வி. அதாவது இப்ப இவரை நம்பி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வந்தாங்க, சரிதான்.
ம். ம்.
அரசுக்கு எதிராக இவர் நீதி கேட்கணும். இப்ப நாங்க பல போராட்டங்களை நடத்துறோம், எங்களுக்கு கிடைக்காத ஊடக வெளிச்சம், எங்களுக்கு வராத மக்கள் திரட்சி விஜய்க்கு வர்றாங்க.
ம்.
ஏன்னா ஒரு நடிகர் என்பதனாலையும் அவரும் ஒரு பணக்கார நடிகர் என்பதனாலையும் தான் வர்றாங்க. இப்ப இதே மனோரமா வர்றா இருக்காங்க, எத்தனையோ நடிகர்கள் இப்ப செந்தில் ஐயா இருக்காங்க, கமண்டமணி ஐயா இருக்காங்க, எத்தனையோ குமரி முத்தண்ண மாதிரி இருக்காங்க, ஓமக்குச்சி அண்ணன் மாதிரி இருக்காங்க, பயில்வான்லாம் இருக்காங்க. ஏன் இவங்கெல்லாம் ஒரு நடிகர்கள் தானே? ஏன் இவர்களுக்கெல்லாம் அங்க இந்த அங்கீகாரம்? இப்போ பொன்னம்பலம் இருக்காரு, இப்ப ஜாக்குவார் இருக்காரு, எல்லாம் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, யாருக்கும் மக்கள் வர்றதில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் ஏழை. அவங்க ஒரு 500 ரூபா, 1000 ரூபா, 5000, 10,000 ஊதியத்துக்கு வாங்கி வாழ்க்கையை நடத்துறதுக்கே போராடுகிற நடிகர்கள். இவங்க மட்டும்தான் 100 கோடி, 200 கோடி, 300 கோடி பணத்தை வாங்கி 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி ரூபாய் பொருளை சேர்த்து அந்த பொருள்களை எல்லாம் முதலீடாக்கி பெரிய கல்யாண மண்டபங்களாகவும் கல்லூரிகளாகவும் பல்கலைக்கழகங்கள் ஏராளமான வருவாய் தருகிற கூடிய முதலீடுகளை செய்துட்டு பெரிய வணிக வளாகங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கடைசியா வயசான காலத்துல பெசன்ட் நகருக்கு போற வழியில ஜெயின் சர்ச் கோட்டை வழியா போறதுக்காக சில பேர் வர்றதாக நான் ஏற்கனவே ரஜினி நான் சொன்னேன், கமலன் சொன்னேன். எல்லா நடிகர்களையும் கடுமையாக விமர்சித்தது தனியரசு தான். அவங்கெல்லாம் வந்தா என்ன ஆவாங்கன்னு சொன்னேன். அவங்கெல்லாம் யாரும் வரா, சில பேர் வந்துட்டு கமல் அண்ணன் ஒழுங்காயிட்டாரு, சிரமப்பட்டு இப்ப சரியா இருக்காரு. ரஜினியை வரவே கூடாதுன்னு சொன்னேன், வராம இருந்து நல்லா இருக்காரு. இப்ப ஆரோக்கியமா ரஜினி அண்ணன் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
சரி, இப்போ
அது மாதிரி விஜய் வர வேண்டாம்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, அந்த தம்பி ஆசைப்படுறாரு. வந்த பிறகு பணத்தை செலவழிக்கணுமா? ஒருத்தருக்கு கூட நீங்க ஒரு 2 இட்லி ஒரு தக்காளி சாப்பாடு கூட வாங்கி தர்றதில்லை, ஒரு புளியோதரை கூட தர்றதில்லை.
ஆனா கட்சி சார்பாக தொண்டர்கள் நிறைய இடங்கள்ல சாப்பாடெல்லாம் போட்டுதான் இருக்கிறாங்க.
ஏமா தொண்டர்களே ஏமா தொண்டர்கள் அவங்கவங்க குடும்பத்திலேயே உழைக்கிற குடும்பம், அந்த குடும்பம் அவனுடைய வயிற்று பசிக்கே தினம் உழைப்பு, கூலிக்கு போய் வேலை செய்யற ஒரு ஏழை தொண்டன் தாம விஜய்கிட்டு இருக்கிறான்.
அப்புறம் அது ஏன் வந்து
அவன் போய் அவன் குடும்பத்தை பார்ப்பானா? அவன் வயிற்றுக்கு சோத்தை தேடுவானா? விஜய்க்காக வந்து சோறு போடுவானா? அவன் ஏற்கனவே சம்பாரிச்ச பணத்தை கொண்டுட்டு போய் சினிமா தேட்டரில் கொடுத்து தான் விஜய் பணக்காரனாக்கி வச்சிருக்கிறான். பணக்காரன் ஆக்கிட்டு இனி முதலமைச்சர் ஆக்கிறதுக்குமே அந்த ஏழை பையனே பூரா வேலை செய்யணும்னா அப்ப விஜய் எவ்வளவு மோசடிக்காரரா இருக்காரு, ஒரு நடிகர் எவ்வளவு மோசடி செய்யறாருங்கிறத அம்பலப்படுத்த வேண்டியதுதான் தனியரசுடைய பொறுப்பு. ஆகவே நீ போய் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ண, நீங்க போய் கட் அவுட்டில் போய் 500 50 ரூபா டிக்கெட்டு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நள்ளிரவுல 3 மணிக்கு பார்த்தான். நீங்க கணவன், அதாவது ஈன்ற தாய் சொன்னா கூட கேட்க மாட்டான்.
சார் இப்போ
ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு மகனே ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வரலாம் வாடான்னா அம்மா அழைச்சாலும் வராதவன், மனைவி அழைத்தாலும் வராதவன், விஜய்க்கு படம் ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ் ஆகுதுன்னா நள்ளிரவெல்லாம் தூங்காம போய் அங்கே திரையில பார்த்துட்டு விசிலடிக்கிற இந்த கூட்டத்தை என்னமா சொல்றது? இப்ப நீங்க இருங்க, இப்ப அண்ணா நகர்ல இருந்தோ கோடம்பாக்கத்துல இருந்தோ பனையூர்ல விஜய் வசிக்கிற வீடுகள்ல இருந்து யாராவது இவருக்கு ரசிகரா இருக்காங்களா? யாராவது இவர் படத்தை போய் பாக்குறாங்களா? இவருடைய உறவினர்கள் யாராவது பெரிய பணக்காரர்கள் போய் பாக்குறாங்களா? பரம ஏழைதாம்மா சினிமா தேட்டருக்கு போறான். அவன் தான் போய் இந்த பாலை ஊத்துறது, தலைவான் கத்துறது, டூ வீலர்ல போறது, பாவமா இருக்கு அவங்கள. இப்ப யாராவது ஒரு பணக்காரன் பெரிய தொழிலதிபர் விஜய்க்கு நண்பனா இருக்கானா, அந்த கட்சியில போய் சேர்றாங்களா? இல்லவே இல்லை. எல்லாரும் படிச்சவங்க யாராவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரசிகரா இருக்கானா விஜய்க்கு? அல்லது பெரிய தொழிலதிபர் இருக்காங்களா? எழுத்தாளர் இருக்காங்களா? அல்லது யாராவது ஒரு கவிஞர்கள் இருக்காங்களா? யாருமே இல்லை. கல்வி அறிவு இல்லாத நாளெல்லாம் உழைக்கிற ஒரு அப்பாவிகள் தான் இந்த விஜயை போய் நடிகர்களை ஆதரிக்கிறாங்க. ஆகவே இந்த நடிகர்கள் பக்கம் நடிகர்களை நம்பி நீங்க ஏமாற வேண்டாம்னு என் தாய் தமிழ் சமூகத்தை பார்த்து, தமிழ்நாட்டினுடைய 8 கோடி வாக்காளர்களை பார்த்து தனி அரசு தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறோம். மக்கள் அதை ஏற்கிறாங்க. அந்த நடிகர்களை நிராகரிக்கிறாங்க. முன்பெல்லாம் ஒரு நடிகர்களை ஏற்றுக்கிட்டு இருந்தவங்க இப்ப நடிகர்கள்லாம் தோக்குறாங்கன்னா அதுக்கு தனியரசு காரணம். மக்கள்கிட்ட நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். நம்மளை மாதிரி ஊடகங்கள் ஜனநாயகத்துல எங்களுக்கு அந்த வாய்ப்பு தர்றீங்க. வீத்தமிழ் மாதிரி நம்ம அந்த மக்கள் மத்தியில அந்த அவர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்தையும் நம்ம வைக்கிறோம். அப்ப ஜனநாயகத்துல எந்த கருத்து நியாயமானது என்பதன் அடிப்படையில மக்கள் முடிவெடுக்கிறாங்க.
சார் இப்போ கண்டிப்பா
ஆகவே விஜய் தான் ஈட்டிய பணத்தில் ஒரு விழுக்காடு 10 விழுக்காடா செலவழிக்கலாம் மூலமா சம்பாதிச்சது பூரா செலவழிக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 லட்ச ரூபா செலவழிக்கலாம்ல. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா அலுவலகத்துக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் உணவு, தேநீர், ஒரு பயிற்சி, அதாவது பயிலரங்கம், அதாவது வந்து இப்ப நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி இது நடத்துறாங்க, வகுப்புகள் நடத்துறாங்க. அது மாதிரி எல்லாம் விஜய் நடத்தினா விஜய் ஒரு நல்ல, இப்ப சூர்யா நடிகரையா இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யறாரு. விஜய் அங்க எப்படி செய்யறாரு?
அவ கஷ்டப்பட்டு 100 மார்க் வாங்கி முதல் முதல் மதிப்பெண் எடுத்தா அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஏதாவது ஒன்று கையில ஒரு சின்ன பொட்டி கொடுத்துட்டு அதை போட்டோ எடுத்து போட்டுட்டு அந்த குழந்தை என்ன சொல்லுது, தாய் தகப்பனை விட இவர் முதலமைச்சர் ஆகணும், அண்ணா முதலமைச்சர் ஆகணும்னு அந்த குழந்தையை கிளி மாதிரி பேசுது, பாவமா இருக்குது. அப்ப படிச்சதுக்கு பணம் கொடுத்து அந்த குழந்தைகளை ஆளாக்குனது தாயும் தகப்பனும், ஆசிரியரும் ஆசிரியையும். ஆனா இந்த ஒரு சின்ன பொட்டியை கொடுத்து சின்ன ஏதாவது ஒரு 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 சீல்டு மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு சால்வை போட்டு 24 மணி நேரம் லைவ் ஓட்டுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அறியாமை இது. சின்ன பரிசு கொடுக்குறாரு, ஒரு சால்வை போட்டுறாரு. அந்த கூட்டமே குடும்பத்தோட வர வச்சு சோறு போட்டு வடை பாயாசத்தோட போட்டு அதையும் வாக்கா அறுவடை பண்றாரு பாருங்க. எவ்வளவு திட்டமிட்டு ஒரு மோசடிய தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அப்படி செய்யறாரு. அப்ப நீங்க உள்ள வரும்போது மீடியாவையே உள்ள விட மாட்டாரு, எந்த தொலைக்காட்சியும் கிட்ட போக முடியாது, கேள்வி கேட்க முடியாது. வாழ்க்கையிலேயே ஊடகத்தையே சந்திக்காத ஒரே நடிகர், ஒரே கட்சி தலைவர் விஜய் தான். அப்ப ஊடகத்தையும் சந்திக்க மாட்டார், பொதுமக்களையும் சந்திக்க மாட்டார். வெளியே வர்றதா இருந்ததுன்னா உடனே பெரிய பெரிய பவுன்சர் வச்சிருந்தாரு. இப்ப இவங்களுடைய பாஸ் மோடியும் அமித்ஷா ஐயாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இவருக்கு ஒயிட் பிரிவுலாம் கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்களுக்கு எப்படி ராஜபோகமா வாழ்றாங்க. நீங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாருன்னா தனி விமானத்துல வர்றாரு, தனி ஹெலிகாப்டர்ல வர்றாரு. இப்ப இவர் எப்படி ஏழைகளை காப்பாற்றுவாரு? பெரிய பங்களாவில் சிறைச்சாலை விட இவருடைய வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் உயரமா இருக்குது. எதுக்கு அவ்வளவு பெரிய சுவர் இது? இவர் தான் ஏழைகளின் பங்காளன், நாட்டு மக்களுக்காக உழைக்க காத்திருக்கிற உத்தமர். இவர் காமராஜர் ஐயாவெல்லாம் இவ்வளவு பெரிய பங்களாவிலேயே மாளிகையிலேயே வசிச்சாரு. அப்படி அவங்க கட்டி கொடுத்த பள்ளிக்கூடத்துல தான் எல்லாரும் படிச்சோம் நம்ம. இவர் இவ்வளவு பெரிய பங்களாவில் வசிச்சுக்கிட்டு இவ்வளவு இந்த காரில் வந்துட்டு பனையூர்ல மிகப்பெரிய கட்சி அலுவலகத்தை வச்சுக்கிட்டு யாருக்கும் இட்லி தரமாட்டாரு, தக்காளி சாப்பாடு புளி சாப்பாடு கூட தரமாட்டாரு.
விஜயினுடைய வீடு இதை பத்தி எல்லாம் சொல்றீங்க. அப்ப திமுக அதிமுக அமைச்சர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகள் எல்லாருடைய வீடும் அந்த மாதிரிதானே இருக்கு. அப்போ ஏன் அதை கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இப்ப அவங்கெல்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்துமா பெரிய அளவுல முறைகேடா பணங்களை சம்பாதித்து வசதியான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆகவே அவர்கள் அந்த ஆட்சியை அந்த கட்சியை தோக்கடிக்கணும்னு தான் விஜய் வர்றாரு. அப்ப அவர் என்ன செய்யணும், அந்த அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, வாழ்க்கை முறையிலிருந்து இவர் மாறி ஒரு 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 மக்கள், எளிய மக்கள் வசிக்கிற பகுதிக்கு குடியேறணும். ஒரு ஏழை வீட்டில், ஒரு வாடகை வீட்டில் ஒரு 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 தகர கொட்டாயோ அல்லது சிமெண்ட் சீட்டோ போட்ட இடத்துல ஒரு தார்பாயை கட்டி விட்டு வந்து குடியிருந்தாருன்னா அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
சார், விஜய் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
இல்ல அப்படித்தாமா படத்துல அப்படித்தாமா படத்துல அப்படித்தாமா இருக்காரு.
அதாவது ஒரு
அங்கிருந்து தான் இவர் கோட்டைக்கு போவார். இப்ப நீங்க இங்க பட
சார், படம் வந்து ஒரு கதாபாத்திரம், அது இயக்குனர் சொல்லக்கூடிய விஷயங்களை நடிச்சு தர்றாரு, அது அவருடைய வேலை. அதனால வந்து நிஜ வாழ்க்கையிலயும் அப்படி இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு சார்?
பரவாயில்ல, சும்மா ஒரு 6 மாசம் கூட இருந்து பார்க்கலாம்லம்மா. ஒரு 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 6 மாசம் இருந்தா நிறைய மக்கள்.
ஓ, இப்ப அப்படி இருந்தாலும் அது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் தானே சொல்லுவாங்க, அரசியல் செய்யறதுக்காக இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
பரவாயில்ல, இல்லை அது பெரிய விஷயம், அது நல்லது. அப்ப அப்படியெல்லாம் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியில மத்திய அமைச்சரை போய் கிராமப்புறங்கள்ல ஏழை மக்கள் வீடுகளை தங்க சொன்னாரு.
அப்போ
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எங்க ஐயா ராமதாஸ் ஐயா சொன்னார். சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் வாழுகிற இடங்கள்ல போய் தங்குங்கன்னு சொன்னார். ஓலை குடிசையில கைத்து கட்டல போய் படுத்திருந்து பல பேர் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பா நீங்க நம்ம AK மூர்த்தி ரயில்வே துறை அமைச்சராக இருந்தாரு, ஏவே வேலு இருந்தாரு, அவங்கெல்லாம் போய் அப்படி ஏழை மக்கள் இடத்துல வசிக்க சொன்னாரு. அப்பதான் உங்க கஷ்டம் தெரியும்னாரு. ஆகவே விஜயும் அப்படி ஒன்றும் பெரிய பணக்கார ராஜ குடும்பத்துல பிறந்திருந்தா கூட நீங்க சொல்ற மாதிரி சரி பழக்கம் இல்லையேன்னு சொல்லலாம். ஆனா அவரும் ஏழை பையனுமா சாதாரண வாடகை வீட்டுல குடியிருந்தாங்க, 500 ரூபா 1000 ரூபா வீட்டுல. ஒரு சாதாரண நம்ம எக்மோர்ல அரசு மருத்துவமனையில நம்மள மாதிரி பிறந்த ஒரு ஏழை பையன்தான். ஆனா இப்ப போய் அரசு
சோ அவருக்கு அந்த வாழ்வியல் அப்ப தெரியும் தானே?
குழந்தையிலிருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டாங்கம்மா. இப்ப ஏன் அப்படி மாறுறாங்க?
மாற்றம் இப்போ அப்போ அந்த வாழ்வியல் பழக்கம் இல்லைன்னா அவருக்கு அது புரியாது. அப்ப ஏற்கனவே அந்த வாழ்வியல்ல பழகியவருக்கு அப்ப அந்த வழி புரியும். அதுக்கு அவர் இப்போ இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல்ல இருந்தே அந்த மக்களுக்கு உதவி செய்யலாம் இல்லையா? அதனால மீண்டும் அதே வாழ்வியலுக்கு போகணும்ன்ற என்ன கட்டாயம் இருக்கு சார்?
சரி, இல்ல மக்களோட நான் அவர் வந்து இப்ப தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் நம்ம அவரை யாரும் விமர்சிக்க முடியாதுமா. ஆனா ஒரு கட்சியை ஆரம்பித்து நாட்டு மக்களெல்லாம் நீங்க எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் சொகுசாக வாழ்கிறார்கள். அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் பணத்தில் முறைகேடாக பெற்று செல்வத்தில் வளமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். விலை உயர்ந்த கார்ல போறாங்க, மாளிகையில வசிக்கிறாங்க, முறைகேட்டில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் எனக்கு வாக்களிங்கன்னு சொல்றதுனாலதான் நம்ம விஜய் அது அதே இடத்துல விஜயையும் நீயும் அந்த குற்றத்தை தான் செய்யறேன்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இவர் திமுகவை பத்தி விமர்சிக்கிறாரு. அந்த திமுக அதிமுகவுல தான் இந்த விஜய் பெரிய பணக்காரரா வர்றாரு. அதிமுகவில் தொடர்பு இருக்கிற ப்ரொடியூசர் நடிக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனத்துல, அதாவது உதயநிதி துணை முதலமைச்சர் சன், இது மாதிரி பெரிய ரெட் ஜெயண்ட் மாதிரியான பெரிய பெரிய திரைப்பட நிறுவனங்கள்ல தான் இவர் 100 கோடி 200 கோடி ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு நடிக்கிறார். அப்பெல்லாம் இவர் வந்து இது முறைகேடான ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்னணியில் இயங்குகிற நிறுவனம், இந்த பணம் ஊழல் பணம், நான் சம்பளமா வாங்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. அப்ப 100 கோடி ரூபா 200 கோடி ரூபா பணம் கொடுத்தா மட்டும் அந்த பணம் இனிச்சுது, விஜய் வாங்கிக்கிட்டு வசதியா வாழ்றாரு. அப்புறம் நீங்க கட்சி ஆரம்பிக்கிறது மட்டும் அந்த நிறுவனத்தையும் அந்த நிறுவனத்துக்கு உரிமையாளரையும் இவங்கெல்லாம் வந்து முறைகேடா ஊழல் செய்தவங்க, ஆகவே நான் இந்த கட்சியை ஒழிக்கிறது தான் என்னுடைய வேலை, இது பரம்பரை கட்சி அப்படிலாம் சொல்றாரு.
இப்போ விஜய் கட்சியின் சார்பாக மாநாடு வந்து போட இருக்கிறாங்க சார். இரண்டாவது மாநாடு மதுரையில பிரம்மாண்டமா போடணும் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. தேமுதிக கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அதிமுக கூட்டணியில போறோம் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு அறிவிப்பும் விடல. ஆனா பெரிய அளவுல அப்ப இருந்தே வந்து விஜயனுடைய தவெக கட்சியும் தேமுதிகவும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. இப்போ அதன்படி இப்போ மதுரையில போட இருக்கக்கூடிய இரண்டாவது மாநாடு விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அதை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. சோ இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
இந்த தேமுதிக அந்த முயற்சியில் ஈடுபடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரேமலதா அம்மா வந்து ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு ஒரு முதிர்ந்த அரசியலை நன்கு அருகிலிருந்து அவதானித்த ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி அன்னியார் பிரேமலதா.
ம்.
அப்ப அவங்க போது இந்த சின்ன தம்பி ஒரு நடிகர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஆகவே இவரோட கட்சியில போய் நம்ம கூட்டணியா சேர்ந்தோம்னா பெரிய அளவில் வெற்றிக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது பிரேமலதா அம்மாவுக்கு தெரியுங்கிறதுனால கட்டாயமா அவருடைய பிறந்த நாள்ல அவங்க அனுமதி இல்லாம தான் இந்த மாநாட்டை அறிவிச்சிருப்பாரு விஜய் நான் நினைக்கிறேமா. இதைவே பிரேமலதாவோ தேமுதிகவோ கட்டாயமா இதை ஏற்காது. ஏன்னா இதைவே நீங்க விஜயகாந்தனுடைய புகழை அண்ணன் கேப்டன் விஜயகாந்தனுடைய அவருடைய வாக்கு அல்லது அவருடைய ஆதரவாளர்களை கவர்வதற்காக இதுலையும் ஒரு திட்டமிட்ட சதியை விஜய் செய்கிறாருன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இவங்க காலங்காலமா உழைச்சு தேமுதிக ஒரு வாக்கு வங்கி உருவாக்கி வச்சிருக்கு, பல தியாகங்களை பண்ண கட்சி பாவம். அதுல நீங்க ஏற்கனவே நான் புரட்சி தலைவர் ஒப்பிட்ட மாதிரி கேப்டன் ஈட்டி பார் பணத்தை எல்லாம் ஏழை மக்களுக்கு செலவழிச்சவர் தான், ஏழைகளோட வாழ்ந்தவர் தான் கேப்டன். அவரோட இந்த தம்பிக்கு அப்படி ஒரு பயிற்சி இல்லை விஜய். அப்ப விஜய் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயனுடைய விஜயகாந்த் ஐயாவோட பிறந்த நாள்ல ஒரு மாநாட்டை நடத்துறது, அதுல மதுரையில மாதிரி தென் மாவட்டங்கள் நடத்துறது, அல்லது அவர்கள் சார்ந்த ஒரு சமூகம் நிறைந்து வாழுகிற பகுதியில் நடத்துறது, அது வந்து நீங்க தேமுதிகவின் ஆதரவு வாக்குகளை இவர் கவர்வதற்காக ஒரு சூழ்ச்சியா விஜய் இதை செய்யறதுனால தேமுதிக எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா அன்னியார் பிரேமலதா இதை கண்டித்து தேதியை மாற்றும்படி கட்டாயமா கேட்டு அதை மாத்துறதுதாம்மா அவங்களுக்கு நல்லது. அல்லது நீங்க சுவேதமா கேட்ட மாதிரி தேமுதிக தவெக கூட்டணி வருமானா கட்டாயமா வராது, அதற்கான வாய்ப்பே இல்லைம்மா.
ஓகே. ஓகே.
ஏன்னா நீங்க விஜய் வந்து பணம் அவர்கிட்ட இருக்கும், ஆனா செலவு செய்ய மாட்டார். இப்ப நீங்க தேமுதிகவுக்கு ஒரு 100 கோடி ரூபா தர்றேன், செலவெல்லாம் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைன்னு சொல்றாரு. யாருக்கு செலவு செய்ய போறார்? தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கே செலவு செய்யாத விஜய் தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகி மாநாட்டுக்கு வர்றாரு, மாவட்ட செயலாளர் இறந்து போறாரு, வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்றதுக்கு கூட போகாத விஜய், ஒரு 25 லட்ச ரூபா பணம் கூட தராத விஜய், அதாவது மழையில புயல்ல மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது திருச்சி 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 விக்கிரவாண்டி மாநாட்டுல விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வர்றாரு.
எந்த மாவட்ட செயலாளருடைய இன்ஃபர்மேஷனுக்காக கேக்குறேன் சார், பதிவுக்காக கேக்குறேன். ம்.
25 வருஷமா ரசிகர் மன்றத்தில் இருந்த மிக முக்கியமான நிர்வாகி. அது அப்ப நீங்க அப்ப நேரடியா போகவோ ஆறுதல் சொல்லவே இல்லை.
ம்.
ஆனா அஜித்குமாருக்கு போறீங்க. அப்ப அஜித்குமாருக்கு வந்து ஊடக வெளிச்சம் கிடைச்சிருச்சு, எல்லாரும் சிவகங்கைக்கு போனாங்க, திருப்புவனத்துக்கு போறாங்கன்னா அங்க போனா ஓட்டு கிடைக்கும் வாக்கு கிடைக்கும்னா போறாரு. தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகி இறந்த இடத்துக்கு போறதில்லை. எந்த யாருக்கு போயிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு, அல்லது யாருக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்காருன்னா இல்லவே இல்லை. ஆகவே தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம். தனிப்பட்ட விஜய் நல்ல தம்பி தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய குடும்பம் அவரு எல்லாம் தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். ஆனா அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறதாமா ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா இருக்கு.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. வீட்டுகளுக்கும் சுவாதமாக. வணக்கம்.